குங்கிலிய கலய நாயனாருடைய புராணம். நம்முடைய நம்பி ஆரூரர் பெருந்தகை கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன் கடவூரி கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். அவர் சொன்ன குறிப்பு அவ்வளோதான். கடவூர் சொன்னார், கலையர்னு சொன்னார், அவரை வணங்குற அடியார்க்கு அடியேன்னார். கடவூர் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். இந்த வரியை படித்தோம்னா எந்த குறிப்புமே இல்லை. ஊர் பேர் தெரிந்திருக்கிறது, ஊர் தெரிஞ்சிருக்கிறது, அவர் பேர் தெரிஞ்சிருக்கு, ஊர் பேர் தெரிஞ்சிருக்கு, வேற ஒன்றுமே செய்தி இல்லை. அவர் மறையவர் என்ற குறிப்பு அந்த வரியை படித்தா இருக்குதா? இல்லை. அவர் என்ன தொண்டு செய்தான்னு இருக்குதா? இல்லை. அவர் ஏதாவது கொடை கொடுத்தவரா? அந்த வரியில் எந்த குறிப்புமே இல்லை. நினச்சி பாருங்களேன். நம்பி ஆரூரருக்கு இறைவன் உணர்த்தும் பொழுது கடவூரில் கலயன்தன் அடியாருக்கும் அடி, அவ்வளோதான் சொன்னார். அப்போ அவருக்கு அவரை பற்றிய எல்லாவற்றையும் இறைவன் உணர்த்திட்டார். ஆனால் சொல்லுக்கு வரும் பொழுது இந்த வரிதான் நமக்கு அவரை பற்றிய செய்தியாக இருக்கு. ஊரினுடைய பெயரும் நாயனாருடைய பெயரும் மட்டுமே குறிக்கப்பட்டிருக்கிறது. தொண்டோ அது குல மரபோ கொடைத்திறமோ வீரமோ இதெல்லாம் பேசப்படலை. பெயரும் ஊரும் பேசப்பட்டிருக்கிறது. இது திருத்தொண்ட தொகை. இனி இதை வைத்துக்கொண்டு சேக்கிழார் பெருந்தகை புராணமாக விரித்து தருகிறார். அவருடைய வாக்கில் காண்போம். வாய்ந்த நீர்வளத்தால் ஓங்கி, வாய்ந்த நீர் வளத்தால் ஓங்கி மன்னிய பொன்னி நாட்டின் ஏய்ந்த சீர் மறையோர் வாழும் எயிற்பதி எரிநீர் கங்கை தோய்ந்த நீள் சடையார் பண்டு தொண்டர்மேல் வந்த கூற்றை காய்ந்த சேவடியார் நீடி இருப்பது கடவூர் ஆகும். குறிப்பு சொல்றாரு. வாய்ந்த நீர் வளம், ஏன் காவிரி பாய்ந்து தருகிற வளம், அல்ல வாய்ந்த அமையப்பெற்றிருக்கின்ற வாய்க்க பெற்றிருக்கின்ற அப்படிங்கிறதுல வாய்ந்த நீர் வளத்தால். எனவே காவிரியினுடைய அந்த வளம் காரணமாக ஓங்கி நல்ல நீர் வளம், அதனால் பயிர்கள் ஓங்கி இருக்கின்றன, கொடை ஓங்கி இருக்கிறது, வாழ்க்கை தரம் ஓங்கி இருக்கிறது. எனவே அவங்க புகழும் ஓங்கி நிற்கிறது, இதெல்லாம் ஓங்கி நிற்கிறது. எனவே ஓங்கியை மன்னிய பொன்னி நாட்டில், எனவே நீர் வளம் காரணமாக ஓங்கிய நிலை பெற்ற பெருமையை கொண்டிருக்கிற சோழ நாடு என போற்றப்பெறுகிற காவிரி நாட்டில் ஏய்ந்த சீர் மறையோர் வாழும், பெருமை மிக்க மறையவர்கள் வாழ்ந்து வருகின்ற அழகான தலம் எயில் பதி. எயில் அப்படின்னா எழில் அப்படின்னு சொன்னோம்னா எயிற்பதி, அழகான பதி. எரிநீர் கங்கை தோய்ந்த நீள் சடையார். அப்போ நம்ம சொன்ன பாருங்க, கங்கை வாழும் சடையார்னார் முன்ன பாட்டில், இங்கே நீள் சடையினர். கங்கையை தன்னுடைய நீண்ட சடையில தான் தடுத்து வச்சிருக்கிறார். அதனால் தோய்ந்த நீள் சடையார் பண்டு. இப்போ இந்த செய்தி முன்பு ஒரு காலத்து நடந்தது அப்படின்னு குறிப்பிடுகிறார். இந்த வரலாற்றை பதிவு செய்கிற காலம் 12ஆம் நூற்றாண்டு. ஏறத்தாழ இன்னைக்கு ஒரு 800 ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு பார்க்குறோம். 800 ஆண்டுக்கு முன் அப்படிங்கிற இடத்துல பார்க்குறோம். சொல்லுகிறவர் சொல்கிறாரு, இது நான் இப்போ சொல்கிறேன் நினைக்காதீங்க, எனக்கு முன்னையே நடந்த ஒரு வரலாறு. அப்போ அது நாம் 800 ஆண்டு பழமைன்னு சொன்னால் அந்த பழமைக்கு பழமையான ஒரு வரலாறாக இருப்பது மார்க்கண்டேயருடைய வரலாறு. அதான் பண்டுன்னு சொன்னார். முன்பு ஒரு காலத்தில் பண்டு தொண்டர் மேல் வந்த கூற்றை, அந்த தொண்டர் மார்க்கண்டேயர் என்கிற தொண்டர். முன்பு ஒரு காலத்து மார்க்கண்டேயராகிய தொண்டர் மீது வந்த கூற்றை காய்ந்த சேவடியார். இங்கே காய்தல் என்ன, கோபம் கொண்டு உதைத்த பெருமான். அவரை யார, காலன் என்கிற யமனை தன் காலால் உதைத்த பெருமான். எப்படி உதைத்தார்? கோபத்தால் உதைத்தார். அதான் காய்ந்த சேவடியார் அப்படி. அந்த காய்தல் என்பது கோபம் கொண்டுன்னு பேர். அப்படி காய்ந்த சேவடியார் நீடி இருப்பது. நம்ம முன்ன பாட்டு படிக்கும்போது பார்த்தோம், சடையார் வாழும் கடவூர்னர். கங்கை வாழ் சடையார் வாழும் கடவூர். கங்கை என்கிற நதி இறைவன் சடையில் வாழ்கிறது, இறைவனோ கடவூரில் வாழுகிறான். அந்த தொடர் இணைத்து பாருங்க. இறைவன் வாழ்வது கடவூரில். அப்ப அதை எப்படி சொல்ல வந்தார்? கங்கை வாழ்வது சடையில், அந்த சடையை உடைய பெருமான் வாழ்வது கடவூரில்னார். அதே தொடர் தான் இங்கே சொல்லும்போது நீடி இருப்பது. ஆமாங்க, இந்த பெருமான் இந்த ஊருக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க, அதை ஏங்க கேட்குறீங்க, ரொம்ப நாளாக இருக்கிறாருங்க. நீடி இருப்பது.
நீடினா இப்போ உபகா. அப்போ நீங்கள் நல்லா கவனிக்கணும், இந்த வரலாறு நடந்தது பண்டு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அப்போ அந்த இடத்துக்கு அந்த வரலாறு நடக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். மார்க்கண்டேயர் என்கிற அவர் சிவலிங்கத்தை வந்து பூசிக்கிறார். அப்படி அவர் பூசிக்கும் போது அந்த சிவலிங்கம் எப்படிப்பட்டது? அவருக்கு முன்னே இருக்க காலத்திலிருந்து இருக்கிற சிவலிங்கம். ஏய்யா, வரலாறையே முன்னே நடந்த வரலாறுங்கிறீங்க. அப்புறம் அந்த இடத்துக்கு அந்த வரலாற்றுக்குள்ளே புகுந்தோம்னா இந்த சிவபெருமான் நீடி இருப்பது ரொம்ப நாளாக இங்கே தாங்க இருக்கிறார் அவர். அப்படின்னா எப்படி இருக்கணும், எவ்வளவு பழமை அப்படிங்கிறத அந்த சொற்தொடர்கள் நமக்கு உணர்த்துகின்றன. எனவே தோய்ந்த நீள் சடையார் பண்டு தொண்டர் மேல் வந்த கூற்றை காய்ந்த சேவடியார் நீடி இருப்பது இருப்பது அப்படிதான். இப்போ தற்சமயம் அங்கே தான் இருக்கார், போனீங்கன்னா பார்த்துட்டு வரலாம். நீடி இருப்பது. அப்போ எவ்வளவு அந்த உணர்வு பாருங்க. போனோம், சாமியை பார்த்தேங்கிற உணர்வு. போனங்க என்னமோ பார்த்துட்டு வந்தேன் அப்படி இல்லை. நான் அது எப்படி சொல்கிறேன்னா, என் உணர்வு அது. இது உணர்வுக்குரிய ஒன்று. அதை நீங்கள் மற்றவருக்கு சொல்லலாம் முடியாது. என்னுடைய உணர்வில் அதை நான் என் உணர்வில் தான் உணர்ந்து கொள்ள முடியும். அதுக்குரிய பக்குவம் இருந்தால் நாம் அதை உணர்ந்து கொள்ள முடியும். இல்லைன்னா எல்லோரையும் போல் போனோம், 60க்கு போனோம், 80க்கு போனோம், அப்படியே சுற்றி பார்த்து போட்டு ஓஹோ இதுதான் அந்த கோயிலா என்னமோ நினச்சிட்டு வந்தேன், சரி சரி அப்படி பார்த்து போட்டு வந்திருப்போம் நம்ம. அப்படி வந்தவங்க பல பேர் இருக்கலாம். எனவே அந்த பெருமான் வாழ்ந்து கொண்டிருப்பதுங்கிறார். நீடி இருப்பது கடவூர் ஆகும். எனவே கால பயத்தை மரண பயத்தை நீக்குகிற திருத்தலம் அப்படிங்கிற குறிப்பை இங்கே கொடுத்துருக்கிறார். ஒரே ஒரு வரியில் தொண்டர் மேல் வந்த கூற்றை காய்ந்த சேவடியான்னு சொல்லிட்டார். நீங்கள் அந்த வரலாறு உங்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கக்கூடும். யாராவது புதிதாக வந்தவங்களுக்கு என்ன வரலான்னு தெரியாமல் இருக்கும், அவங்களுக்காக குறிப்பு. அதாவது மார்க்கண்டேயருடைய பெற்றோர்கள் இறைவனை வேண்டி தவம் செய்கிறார்கள். அப்படி தவம் செய்கிற பொழுது இறைவனுடைய கருணை அவங்களுக்கு மகப்பேறு வாய்க்கப் போகிறது. இறைவன் சொல்லுகிறான், நீண்ட ஆயுள் உடைய குழந்தை வேண்டுமா, இல்லை அறிவு மிக்க குழந்தை வேண்டுமா? இதுதான் இறைவன் முன்வைத்தது. இந்த பெற்றோர்கள் சொன்னாங்க, ரொம்ப நாள் வாழ்கிற குழந்தைலாம் வேண்டாம், அறிவு இருக்கிற குழந்தை இருந்தால் அப்படின்னு அர்த்தம், கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு அர்த்தம்.
இதுதான் வரம். சரின்னு இறைவன் அதை கொடுத்துட்டார். அவங்களுக்கு அந்த கரு உண்டானாங்க. அவர் வளர்ந்து வந்தார். அவர் சாமி சொல்லிட்டார், 16 வயது தான் இந்த மண்ணில் அவன் வாழ்வான். இதுதான் அவருக்கு விதிக்கப்பட்ட காலம். நாட்கள் அப்படியே இடைப்பட்ட காலங்களில் கல்வியிலும் எல்லாம் படித்து தேர்ச்சி பெற்று மார்க்கண்டேயர் பெற்றோர்களைப் போல தானும் இறைவனை பூசிக்கிற அன்பையெல்லாம் பெற்றிருந்தார். ஏன்னா அது கேட்ட வரமே அப்படித்தான். நல்ல அறிவார்ந்த குழந்தை என்பதனால அறிவினுடைய தன்மையாக இறைவனை பூசிக்கின்ற வாய்ப்பை பெற்றிருந்தார். இப்படியே இருக்கும்போது இப்போ நமக்கு இன்றோடு அந்த 16 ஆண்டுகள் நிறைவு பெறப்போகின்றன. எனக்கு 16ஆம் ஆண்டு நிறைவு அப்படின்னு சொன்னால் 17 நாளை தொடங்க போகிறது. இப்போ குழந்தைக்கு என்ன உணர்வு இருக்கும், பெற்றோருக்கு என்ன உணர்வு அப்படின்னு கேட்டால், இந்த குழந்தை நம்மை விட்டு போக போகிறது அப்படிங்கிற நினைப்பில் பெற்றோருடைய உள்ளத்தில் ஒரு வாட்டம், அந்த உள்ளத்திலிருந்த வாட்டம் முகத்தில் தெரிந்தது. எனவே மார்க்கண்டேயர் பெற்றோரிடத்தில் வினவுகிறார், என்ன காரணம், ஏன் வருத்தமாக இருக்கிறீங்க, உங்கள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி இல்லையே அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் நடந்த நிகழ்வை பெற்றோர்கள் சொல்லுகிறாங்க. அப்போ அவர் அந்த அறிவு சார்ந்த குழந்தை என்பதனால, இதற்கேன் கவலைப்படுகிறீர்கள், இறைவன் இருக்கிறான், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு போய் என்ன பண்ணிட்டார், பூசையில் போய் உட்கார்ந்துட்டார். அந்த 16 வயது நிறைவுகிற பொழுது அடுத்த ஆண்டு தொடங்கணும் 17ன்னு. அந்த இடம் வரும்போது இவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு காலம் தவறாது வருகிற தருமராசன், அவனுக்கு பெரிய தருமராசன்னு பேர். காலம் தவறாது வருபவன் அவன். எனவே அந்த 16 நிறைவு அப்படிங்கிற நேரம் வந்துட்டான். வந்தால் இவர் உட்கார்ந்து பூசை பண்ணிட்டு இருக்கிறார். பெருமானை வழிபாடு செய்து கொண்டு அப்படியே அந்த அறிவால சிவத்தை அப்படியே கட்டி பிடித்து பூசித்து கொண்டு இருக்கிறார். வந்த யமன் இந்த இடத்துல தான் அவனுக்கு ஏற்பட்ட செருக்கு, இதுதான் செருக்குன்னு சொல்வது. வந்த காலன் என்ன பண்ணியிருக்கணும், இவர் பூசை பண்ணுறத பார்த்த உடனே, என்னையா வந்தவர் பூசையில் வேறு இருக்கிறாரு, சரி காத்திருப்போம் பூசையை முடிக்கட்டும் அப்படின்னு காத்திருக்கணும். அப்படி காத்திருந்தால் என்ன ஆகிடும், சொன்ன நேரத்துக்கு ஏண்டா உசுரை எடுக்கலைன்னு வேறு ரிமார்க் வேறு வந்துடும். உரிய நேரத்துக்கு கூட்டிகிட்டு போகணுமா இல்லையா, அது வேறு பிரச்சனையாயிடும். என்ன பண்ணலாம், அட நமக்கு தானே இறைவன் இந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார், நாம் தானே அந்த வேலையை தான் அவர் கொடுத்த வேலையை தானே செய்கிறோம். அதனால் என்ன கிடையாது, வீசு கயிறு அப்படின்னு எடுத்து அவர் பூசிக்கிற அந்த நிலையை கடந்து அவர் மீது அந்த பாச கயிற்றை என்ன அந்த காலன் வீசுகிறார். அப்படி வீசுகிற செயலில் இப்போ இறைவன் வெளிப்பட்டார், காலனுடைய உயிரை பறித்து கொண்டார். இப்போ நமக்கு ஒரு சாதாரணமாக இந்த கதையை வீட்டில் குழந்தைங்களுக்கு சொன்னீங்கன்னா குழந்தைங்க உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கும். என்ன கேட்கும்? அவர் தன் கடமையைத்தானே செய்தார். கடமை செய்கிறவரை எட்டி உதைக்கலாமா சிவபெருமான் அப்படின்னு கேட்டோன்னே நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த கேள்விலாம் கேட்கக்கூடாது, நீ கதை கேட்டால் நான் கதை சொன்னேன், அதை விட்டு போட்டு நீ என்ன திருப்பி என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, கம்முனு அவ்வளோதான். எட்டி உதைச்சாரு, உசுரை பறிச்சுக்கிட்டார், அவ்வளோதான் கதை அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம் நாம். இந்த இடத்த நம்ம சிந்திக்கணும். அங்கே ஏதோ ஒரு தத்துவ பொருள், ஒரு லாஜிக் ஏதோ ஒன்று அந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த யமன் வந்தான், தன் கடமையைத்தானே செய்தான். ஆம், அவன் கடமையை செய்வதாக இருந்தாலும் அவர் இருக்கிற இடம் சிவபெருமானின் அருள் வியாபகத்துக்குள்ளே இருக்கிறார். அவருடைய அறிவு முழுக்க சிவத்தை சார்ந்து நிற்கிறது. அவர் இருக்கிற இடமோ பூசை செய்கிற இடமாக இருக்கிறது. எனவே அந்த இடம் பெருமானுக்குரிய இடம் என்பதனால வந்த காலன் என்ன பண்ணியிருக்கணும்? நேராக சாமிகிட்ட தான் அனுமதி பெற்று இருக்கணும். சுவாமி நேரம் ஆயிடுச்சு, அவரை கொஞ்சம் அழைச்சிட்டு போகணும், கொஞ்சம் அனுமதி கொடுங்க பெருமானே அப்படின்னு என்ன பண்ணியிருக்கணும்? கேட்டிருக்கணும். அதை அவன் கேட்கலை. என்ன பண்ணான்? எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்கிறேன், இது எதுக்கு அவரை கேட்கணும்? இது எவ்வளோ பெரிய செருக்கு அப்படின்னு நீங்கள் சிந்திக்கணும். ஆனால் அந்த வேலையே உனக்கு அவன் தானே கொடுத்துருக்குறான். நீங்கள் சிந்தித்து பாருங்களேன். உதாரணத்துக்காக வச்சுக்குவோம், நாம் ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். கேட்டில் ஒரு வாட்ச்மேன் போட்டிருக்கிறோம். இங்கே பாரியா, 9 மணிக்கு மேலே யார் வந்தாலும் கேட்டை திறக்காது அப்படின்னு சொல்லிட்டீங்க. சரி அப்படின்னு விட்டு எல்லாரும் வந்துகிட்டே இருந்தாங்க. நீங்கள் ஒரு 9:30க்கு போனீங்க. கதவை திறக்க மாட்டேன்னு என்னென்னா என்ன பண்ணுவீங்க? ஆரன் அடிக்கிறீங்க. எட்டி பார்த்தான், சார் வணக்கம் அப்படின்னு அங்கேயே இருந்துட்டு, கதவை திறையா அப்படின்னா. ஏன் அப்படின்னு? நீங்கள் தான் சொன்னீங்க 9 மணிக்கு மேலே வந்தால் யாராக இருந்தாலும் கதவை திறக்காதே நீங்கள், ஆனால் உங்கள் வண்டியை விட மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? இரு பேசிக்கிற அப்படின்னு இங்கேயே உட்காந்துட்டு ஒரு ஃபோன் அடித்து, யோ மேனேஜிங்க வா, அந்த சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடு முதல்ல அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஏன் இந்த வேலை கொடுத்ததே அவர் தான், அவர்கிட்டயே அவன் வேலையை காட்டலாமா என்ன?
இதுதாங்க அங்கே நடந்த சட்ட சிக்கல். இதுதான். இது புராணத்தின் அடிப்படையில். சட்டத்தின் பார்வையில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களுக்கு புரியிருக்கா நான் சொல்கிறேன். இப்போ இந்தியாவில் ஒருவர் ஒரு குற்றம் செய்கிறார். இந்த குற்றம் செய்தவர் ஏதாவது ஒரு வகையில் தப்பித்து வேறொரு நாட்டுக்கு போயிட்டார். இப்போ நம்ம நாட்டில் அவர் தேடப்படுகிற குற்றவாளி. எல்லாரும் விமான நிலையம் முதற்கொண்டு எல்லோரும் நோட்டீஸை ஒட்டியாச்சு போனதுக்கப்புறம். சரிங்களா, இவரை பார்த்து கொடுங்க, கண்டுபிடிச்சி கொடுத்தா பரிசுன்னு சொன்னாங்க. தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆள் போனதே தெரியல. ஏன்? இவன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னே வெளியே போயிட்டான்னு அர்த்தம், கண்டுபிடிக்க முடியல. இப்போ மெல்ல ஒரு ரகசிய புலனாய்வுத்துறைக்கு ஒரு தகவல் கிடைக்குது, ஐயா இந்த தேடப்படுகிற குற்றவாளி இந்த நாட்டில் இருக்கிறான். உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு விமானத்தை பிடித்து நேராக போய் இறங்கி அவன் எந்த இடத்துல இருக்கிறான் போய் கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்துட முடியுமான்னு கேட்டால் முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் இந்திய தூதரகத்தின் வழியாக அவங்க ஒரு தகவல் கொடுக்கணும். ஐயா உங்கள் நாட்டில் எங்கள் நாட்டில் தேடப்படுகிற ஒரு குற்றம் உடைய ஒருவன் இந்த இலக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக செய்தி, எனவே நீங்கள் எங்களுக்கு ஒரு அனுமதி கொடுக்க வேண்டும். அந்த குற்றமுடையவனை நாங்கள் கைது செய்து அழைத்து செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று இன்னொரு நாட்டில் தங்கியிருக்கின்ற போய் நீங்கள் என்ன பண்ணணும், கடிதம் எழுதி அனுமதி வாங்கணும். அந்த நாடு நம்ம பார்க்கும், ஐயா உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான ஒப்பந்தமும் இல்லை, எது குற்றமுடையவர்களை பரிமாற்றம் செய்து கொள்ளலாம் என்று நாம் ரெண்டு நாடும் எந்த ஒப்பந்தமும் கொள்ளலை, எனவே நான் அனுப்ப இயலாது. ஏன்? அவன் என்னிடத்துல வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறான், நான்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படித்தான் சில பேர் சில இடங்களில் போய் தங்கியிருக்கிறாங்க. சில இடங்களில் தங்கினா என்ன பண்ணுவாங்க, அதுக்கு நமக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்கும். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அப்படி ஒப்பந்தமே இருந்தாலும் கூட ஒரு தகவல் கொடுத்து தான் அவரை கைது பண்ணி கூட்டிகிட்டு வர முடியும். நீங்கள் பாட்டுக்கு போய் ரகசியமாக கைது பண்ணி ரகசியமாக கூட்டிகிட்டு வரலாமான்னு கேட்டால் சட்டத்தில் இடமில்லை. நல்லா சிந்தித்து பாருங்கள். நம்மால் உருவாக்கப்பட்ட சட்டம், நம்மால் வரையறை செய்யப்பட்ட நாட்டின் எல்லை. இந்த எல்லைக்குள்ளே இருக்கிற ஒருவன் அந்த எல்லையை தாண்டி இன்னொரு எல்லைக்குள்ளே போயிட்டானா கைது செய்வதற்கு நமக்கு சட்டம் இல்லைன்னு சொன்னான். மார்க்கண்டேயர் என்பவர் சாதாரண ஒரு நிலையில் வேறு ஏதாவது, இப்போ அவர் வந்து பூசை பண்ணுறதுக்கு பதிலாக அவர் வேறு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நம்மளை மாதிரி ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பர்மிஷன் வாங்கணுமா என்ன?
வந்து கூட்டிகிட்டு போயிடலாம். ஆனால் இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சிவபெருமானின் அருள் வட்டத்துக்குள்ளே வந்துட்டார். இப்போ தன் வட்டத்தை கடந்து இறைவனுடைய சிந்தனையாகிய தெய்வீக சிந்தனையில் அருள் வட்டத்துக்குள்ளே வந்தாச்சு. அப்போ காலன் என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ அவர் வட்டத்தில் இருக்கிறது இறைவன் வட்டத்தில் போயிட்டார். இப்போ நம்ம எல்லை தாண்டி இறைவன் வட்டத்துக்குள்ளே வந்துட்டார். இதை இறைவன்ட அனுமதி வாங்கிட்டல்லவா இவரை பிடிக்கணும்னு நினச்சிருந்தான்னா சிக்கலே இல்லை. அவன் கருதி என்ன, நான் எங்கே வேணாலும் போய் கைது பண்ணுவேன் அப்படின்னு நினச்சான். அப்படி செய்வதற்கு சட்டத்தில் இடமில்லை. ஏன்? அவர் பதிச்சார்புக்குள்ளே போயிட்டார், பசுச்சார்பை விட்டுட்டார். பூசை பண்ணிட்டு இருந்தபோது தன்னை மறந்திருந்தார், Shiva னையே நினைந்திருந்தார், சிவமாய் இருந்தார். எனவே சிவமாய் இருந்த அவரை கயிறு கொண்டு வீசியது குற்றம், எனவே தண்டிக்கப்பட்டான். நீங்கள் இதுதான் மறந்துடக்கூடாது, இதுதான் சட்டம். எனவே ஒரு பிழை செய்தவனாக இருந்தாலும் கூட அந்த நாட்டின் அனுமதி இல்லாமல் ஒருவரை கைது செய்ய இயலாது என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல தான் இறைவனுடைய அருள் வட்டத்தில் இருப்பவரை இந்த எல்லை தெய்வங்களாக அல்லது ஒரு அவரவருக்கு விதிக்கப்பட்ட செயலை செய்பவர்கள் இறைவன் அனுமதி பெறாமல் எதுவும் செய்ய இயலாது. எனவே யமன் செய்தது தவறு, எனவே தண்டிக்கப்பட்டு. இதுதான் நீங்கள் அடிப்படையில் விளங்கி கொள்ளணும். எனவே அந்த உண்மையைத்தான் இந்த ஒரு வரியை சொல்லிட்டார். தொண்டர் மேல் வந்த கூற்றை காய்ந்த சேவடியார் நீடி இருப்பது கடவூர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டார்.